என்ன போனேன்.
பின்னாடி
அப்படியே நில்லுங்க ஒரு நிமிஷம். முரளி நான் லைட்டாக பின்னாடி.
ஒரு நிமிஷம்.
அப்படியே.
அண்ணா என்ன இப்படி இருங்கண்ணா? எங்க மேடம் வரலையா?
அண்ணா, ஒரு நிமிஷம் ப்ளீஸ்ண்ணே. ஓகே, நல்லா கேட்கலாம்.
இன்றைக்கு 22/9/2024 பிறந்த நாள் காணும் தலைவருக்கு புதுக்கோட்டை மாவட்ட கழகத்தின் சார்பில், எங்களுக்கு வயது இல்லை என்றாலும் ஒட்டுமொத்த மாவட்ட கழகத்தின் சார்பில் அவர் வாழ வேண்டும் என்று முதலில் வாழ்த்துகிறோம். நாடாளுமன்றத்தில் டைகர் என்று சொல்லக்கூடிய பெருமைக்குரிய தலைவர், 10 பிரதமரை சந்தித்த தலைவர், தமிழ்நாட்டு உரிமைகளை பாதுகாத்த தலைவர், அவர் நோயின் நொடியற்று வாழ வேண்டும். அந்த இயற்கை தாய் நூறாண்டு கடந்து அவர் வாழ வைக்க வேண்டும் என்று வாழ்த்தி இந்த நேரத்தில் மாவட்ட கழகத்தின் சார்பில் வணங்குகிறோம், வாழ்த்துகிறோம். நன்றி தெரிவிக்கிறோம். மாவட்ட கழகத்துடைய அவைத்தலைவர் மூத்த முன்னோடி அண்ணன் ஆரோக்கியசாமி அவர்களும் இரண்டு பேரும் இணைந்து இந்த கேக்கை பல்லாண்டு வைகோ வாழ வேண்டும் என்று வாழ்த்தி வெட்டுவார்கள்.
அண்ணா, சும்மா அதை வெட்டுங்க, அதுதான் ஹைலைட்டு. நல்லா வெட்டுங்க.
வைகோவின் புகழ், வைகோவின் புகழ், வைகோ, வைகோ. நம்முடைய நாடாளுமன்றத்தினுடைய மேலவை உறுப்பினர் வைகோ, நம்முடைய நாடாளுமன்றத்தினுடைய உறுப்பினர் மேலவை உறுப்பினர் வைகோ வாழ்க என்று வாழ்த்தி மாவட்ட கழகத்தின் கேக்கை வெட்டிய வக்கீலுக்கு
சார் சார் முரளி சார், அண்ணா கொஞ்சம் பின்னாடி வாங்க, பின்னாடி நல்லா தள்ளியா.
சுகர் நல்லா சாப்பிடுங்க, சாப்பிடுங்க அப்படியே.
அண்ணா, தலைவர் போட்டோ வெட்டுங்கண்ணே, அதுதானே ஹைலைட்டு.
அப்படியா?
அந்த இதை கேக் வெட்டுங்க, கேக் வெட்டுங்க.
வெட்டுறதுக்கு யோசிக்கிற மாதிரி இருக்கு.
இல்லை இல்லை, அதுதான், அதனால தான் அது வரைஞ்சிருக்காங்க.
சரி சரி,
படத்தை வெட்டுறதுக்கு ஒரு சரியான
அதான் அண்ணன் யோசிக்கிறாங்க.
மாவட்டம் கொடுங்க, மாவட்டம்.
இதான பிடிங்க வைக்கல.
படம் அழகா வரைஞ்சிருக்கான்.
ஆமா.
அதை நம்ம வெட்டுறதுக்கே மனசு கஷ்டமா இருக்கு.
அது அசித் இன்ஜினியர்ல
அது கப்பல் எடுத்துக்கோங்க.
கப்ப எடுங்க.
இல்லை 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 அவைத்தலைவர்.
நல்லா சாப்பிடணும்.
நல்லா ஏதாவது சொல்லுங்க அண்ணே, ஏதாவது.
தலைவர் வைகோ பல்லாண்டு வாழ்க, பல்லாண்டு பல்லாண்டு வாழ்க தலைவர் வைகோ. செம்மல் வைகோ, தியாக செம்மல் வைகோ, மக்களின் செம்மல் வைகோ, பல்லாண்டு வாழ்க வைகோ.
இந்த ஐயா கொடுங்க. அப்படியே இங்கிட்டு வாங்க.
கேக் சாப்பிடலாம்ல? இந்த எடுத்துட்டீங்களா?
அப்படியே எங்க
கேக் சாப்பிடலாம்ல? எடுத்துட்டீங்களா?
ஆ.